Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்டில் பணியார சட்டி இருந்தது அப்படின்னா ஜம்முன்னு மினி ஜாங்கிரி செஞ்சிடலாம். மாவு எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படின்னா, இட்லிக்கு மாவாட்டுறப்ப ஒரு டம்ளர் உளுந்த மாவு நல்லா ப்ளஃபியாக வரும் இல்லைங்களா, அந்த உளுந்த மாவை எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு எண்ணெய் கவரில் அந்த மாவை ஃபில் பண்ணி நுனியில் சின்னதாக ஹோல் போட்டுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி பணியார குழியில் கிட்டத்தட்ட வந்து முக்கால்வாசி எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. ரெண்டு ரவுண்டு விட்டு குறுக்க ஒரு ரவுண்டு வந்து கிராஸ் பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே ஒரு கையில் புளியறதுனால கொஞ்சம் வந்துட்டு அந்த ஷேப் வந்து மிஸ் ஆகுது. தனியாக புளியும் போது சூப்பராக எனக்கு வந்தது. இந்த மாதிரி பணியார குழியில் மினி ஜாங்கிரி சுடுறப்ப என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுண்டு வந்து பிரிஞ்சு போகாது. நான் ஏற்கனவே இருப்பு சட்டியில் நல்லா அகலமான வாணலியில் சுட்டு எடுத்திருக்கேன். அப்போ வந்து எனக்கு சவாலாக இருக்கும் இந்த ஜாங்கிரி புளியறது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிழியும் போது அந்த சர்க்கிள் வந்து அந்த பணியார குழிக்குள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு மினி ஜாங்கிரியோட ஷேப் வந்துட்டு ஈவனாக கிடைக்கிதுங்க. ஒரு டம்ளர் உளுந்த மாவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஐம்பது மினி ஜாங்கிரி வந்து கிடச்சிதுங்க. நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு கிலோ அளவுக்கு வரும். இரநூத்தம்பது ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்களேன் ஸ்வீட்டு. ஆனால் வீட்டில் ஹெல்த்தியாக நம்ம நெய்யில் பொரிச்சுக்கலாம். அதே சமயத்தில் எண்ணெயும் கூடுதலாக ஆகாதுங்க. இந்த மாதிரி ஜீரா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த சூடாக பொரித்து எடுத்தப்ப நீங்கள் வந்துட்டு அந்த ஜீராக்குள்ளே போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் ஊறினா போதுங்க. திருப்பி போட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறம் அழகாக அதை எடுத்து வச்சுருங்க. அழகாக நம்ம ஹோட்டலில் கடைகளில் வாங்குற மாதிரியே கிறிஸ்பியான ஜூஸியான மினி ஜாங்கிரி நமக்கு கிடைக்கும். பார்க்கும்போதே பாருங்கள், செம்ம ஜூஸியாக இருக்குது, கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குது. நாமளே இந்த மாதிரி அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, have a good day.